அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஐயா சாரங்கபாணி படையாச்சி அவர்கள் வந்து ஒரே ஒரு இன்டர்வியூ தான் கொடுத்தாரு, உலக ஃபேமஸ் ஆகிட்டார். அந்த வீடியோ வைரலாகி அவருக்கு பதில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த மலையாளி இசானா வேற கதறு கதர்னு கதறுது. இவர் வந்து ஒரு சிசி, அதாவது சர்டிஃபிகேட் செக்கறான். அதுக்கப்புறம் பெர்த் சர்டிஃபிகேட் வந்து காந்தலட்சுமிகிட்ட கேட்டார், மதிவதிட்ட கேட்டார் அப்படின்னு சொல்லி அது அழுது கதறி வச்சு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்குது. அது தலைப்பு எப்படி தெரியுமா வச்சிருக்குது? காந்தலட்சுமி பர்த் சர்டிஃபிகேட் கேட்ட பெருசு இதுதான், கிழட்டு நாயே நாத்தாக்கா பெண்கள் உரிமைன்னு பேசாதீங்க அப்படின்னு அது கதறி வீடியோ போட்டிருக்கு. இன்னொரு பக்கம் இந்த லவுட் ஸ்பீக்கர் அது வந்து சொல்லுது, அடேங்கப்பா என்ன ஒரு அறிவு, mathivathani பெரியாரிஸ்டே கிடையாதுன்னு சொல்லி நம்மளோட ஐயா சொல்லிட்டாரு, இந்த மாதிரி சாரங்கபாணி படையாச்சி வந்து சொல்லிட்டாருன்னு ரெண்டு கதறு கதர்னு கதறுது. அப்படி என்ன தான் பேசுகிற அப்படின்னா மதிவதனியோட மோத்திரையை கிழிச்சு விட்டாரு. அந்த தெலுங்கர்கள் வந்து என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத கிழிச்சு விட்டாரு. இதை அந்த வீடியோவை கேளுங்களேன். அது மட்டும் இல்லாமல் லவுட் ஸ்பீக்கர் கேட்குது, என்ன ஆதாரத்தோடு இவர் வந்து ஆதாரம் இல்லாமல் பேசுகிறாருன்னு. ஆதாரம் என்கிட்ட இருக்குது, ஆதாரத்தை நான் போடுறேன். முதல்ல ஐயா என்ன பேசியிருக்காருன்னு ஒரு பக்கம் கேளுங்களேன்.
அவ இயற்பெயர் காந்தலட்சுமி. அவ இயற்பெயர் காந்தலட்சுமி. மதிய என்ன பேரை வச்சுக்கினா.
இயற்பெயர் வந்து காந்தலட்சுமி, மேக்னெட் லட்சுமி, பேரை மாற்றி வச்சுக்கிச்சு. இந்த வரியை கேளுங்களேன்.
இந்த தெலுங்கு திராவிடம் பூராவுமே இப்படிதான் பேரை மாத்தி.
இந்த தெலுங்கு திராவிட பூராமே இப்படி தான். இவர் ஒரு ஆய்வாளரில் ஈவேராவை பொழக்கிறதுல நம்ம ஐயா சாரங்கபாணி வந்து ஒரு தனி ரகம். பல புக்குகளை படிச்சுட்டு ஈவேரா வந்து எந்தெந்த காலகட்டத்தில் எப்படி எப்படிலாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி நல்லா ஆராய்ச்சி பண்ணி பேசக்கூடிய ஒரு நபர் தெலுங்கு திராவிடர். அப்போது இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, காந்தலட்சுமி வந்து தெலுங்கு mathivathani சொல்லி பேரை மாற்றி சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல பத்தாதா, அதுக்கு தான் இதுக்கு ரெண்டு கதறு கதர்னு கதறுதுங்க. அதுக்கப்புறம் அவர் போட்டார் பாருங்க ஒரு பிட்டு, நெத்தியடி பிட்டு. காந்தலட்சுமி நீ வந்து கர்ப்பப்பை அறுத்தெறி, ஈவேரா படிக்க சொன்னார் படித்த, அது மாதிரி அவர் கர்ப்பப்பை அறுத்தெறிய சொன்னார், நீ வந்து அறுத்து எரிஞ்சியான்னு கேட்குறாரு. அதை கேளுங்களேன்.
படிக்க சொன்னார் படிச்சுட்ட, கருப்பையா இருக்க சொன்னார் அறுத்துட்டியா, 10 பேர் கூட படுக்க சொன்னாரு நீ படுத்துட்டியா?
ஐயோ ஐயோ என்னங்க இப்படி ஓப்பனாக பேசுகிறாரு. அப்போ இப்படி பேசுனா லவுட் ஸ்பீக்கர் கோவம் வருமா வராதா? ஈசானா கோவம் வருமா வராதா? அப்புறம் கெல்ட்டு பயலே அப்படின்னு சொல்லுது. அதாவது இந்த இசானா என்னென்னா நம்ம வந்து பதிலுக்கு பேசிடலான்னு வைங்களேன், ஏவேராவா அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. கெல்ட்டு போய் அரைமண்டாலும் எங்கள் காந்தலட்சுமியை பார்த்து காந்தலட்சுமி சார் அது அழுகுது. எனக்கு வந்து வேர்வையில் வந்து வேர்க்குது. அவங்களுக்கு உண்மையாலுமே வந்து அந்த கண்ணீர் வருது. எப்படி சொல்லலாம் எப்படி சொல்லலாம். ஆனால் இதுக்கு பதில் சொல்ல அவர் கருப்பை அறுத்து எறிய தானே சொன்னாருங்க. உண்மையாலுமே என்ன சொன்னார்? பெண் உரிமை அப்படிங்கிறது கருப்பை அறுத்து எரியணும். பெண்கள் சமையல் கட்டுக்குள்ளே போகக்கூடாது, கருப்பையை வந்து அறுத்து எறியணும், புல்லை வந்து பெற்றுக்கூடாது, புல்லை பெற்றா வளர்க்கணும், வளர்ந்தா இது பிரச்சனை வரும், பிரச்சனை வந்து குழந்தைய வளர்க்கணும், பிரச்சனை கணவன் மனைவி அப்படிலாம் வாழக்கூடாது. Enjoyment without responsibility. இவன் ஒரு மனுஷன் வந்து என்ஜாய்மெண்ட்டுக்காகலாம் கல்யாணம் பண்ணிட்டு இருக்க தேவையில்ல. அப்புறம் அது பிள்ளைய பற்றி நோ, ஒன்லி கர்ப்பப்பையை தூக்கி போட்டுருங்க, அறுத்து தெரிஞ்சிருங்க, பாது போயிட்டே இருங்க. அப்படி அதுதான் ஐயா சொல்கிறாரு. ஐயா சொன்னதால அதுக்கு பதில் சொல்ல, அதுக்கு பதில் சொல்ல மற்றதை உருட்டிட்டு இருங்க. இது அடுத்து ஐயா என்ன பேசுகிறாருன்னு கேளுங்களேன்.
ஆண்கள் 4 ஆளை பொம்பளைய வச்சிருந்தா பொம்பளைனா 4 ஆளை வச்சிருக்கணும்னு பெரியார் சொல்றாருல்ல. இது வரைக்கும் எத்தனை பேர் கூட படுத்து எனக்கு சர்டிஃபிகேட் சான்று கொடு.
ஐயோ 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 ஐயோ, இவர் என்னங்க இந்த அளவுக்கு போட்டு கிழிக்கிறாரு. அதாவது ஈவேரா என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, ஆண்கள் வந்து ஆசை நாயகிகளை வச்சுக்கிறாங்க, அதே மாதிரி பெண்கள் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆசை நாயர்களை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஈவேரா சொன்னார். அப்போ நீ எத்தனை பேரை படுத்திருக்க, அது வந்து சான்று கொடுன்னு அவர் பாட்டில் ஃப்ளோவில் போட்டு பொழந்துக்கிட்டு போயிட்டே இருக்காரு. இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லவுட் ஸ்பீக்கரை வந்து கதறுது. இவர் வந்து இப்படி சொல்கிறாரே, இதுக்கு வந்து என்ன ஆதாரம் உண்டு? எங்கள் பெரியார் வந்து எந்த புத்தகம் சொன்னார், இல்லை அவரே பேசினாரா, அவரே எழுதினாரா அப்படின்னு சொல்லி ஆதாரம் கேட்குது. இப்போ ஆதாரத்தை நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்து லவுட் ஸ்பீக்கர் நீ கதற, நீ ஒரு தற்கூரித்தனமாக தான் நீ ஈவேராக்கு முட்டு கொடுக்குற அப்படிங்கிறது தெரியுது. ஈவேரா பேசவே இல்லையா? 4 ஆசை நாயை எப்பட பேரை வச்சுக்கணுமா, 4 ஆசை நாயை வச்சுக்கணுமா? இதில் இந்த ஆள் ஒருத்தன் சொல்லியிருக்கிறாரு, நம்ம உங்கள் தாத்தா எங்கள் தாத்தாவை நீ கெல்ட்டு தாத்தாங்கிற, ஆனால் இந்த சுபவீ எங்களுக்கு தாத்தா தான், அவர் நான் கெல்ட்டு தாத்தா அப்படின்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன் என் வாயிலிருந்து. கேளுங்க அதை.
எந்த புக்ல சொன்னாரு? அவரே கைப்பட எழுதுனதா? ச்சே.
நக்கலை பாருங்க, எந்த புக்கில் சொன்னார், அவரே கைப்பட சொன்னாரா? இப்போ பாருங்க, இப்போ பாரு பாரு பாரு.
ஆண் ஒரு ஆசை நாயை வைத்துக் கொண்டால் மனைவி 3 ஆசை நாயன்களை வைத்துக் கொள்ளலாம்.
ஆண் ஒரு ஆசை நாயை வைத்து கொண்டால் பெண் 3 ஆசை நாயர்களை வைத்துக் கொள்ளலாம் பெரியார் சொன்னார். திருப்பி கேளுங்க.
ஒரு ஆசை நாயை வைத்துக் கொண்டால் மனைவி 3 ஆசை நாயன்களை வைத்துக் கொள்ளலாம்.
பார்த்தீங்கல்ல, உங்கள் ஈவேரா தான் சொல்லியிருக்காரு, உங்கள் தாத்தா சுபவீ தான் சொல்லியிருக்காரு, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கணும்னு சொன்னார். அதே மாதிரி இந்த ஆசை நாயெல்லாம் நாயகர்களை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எல்லாம் உங்களால் தான் சொல்லியிருக்காரு. அந்த ஆள் பேச்சு ஃபுல்லாமே ஆபாசமாகவும் அசிங்கமாகவும் தான் இருக்கேன். அவருக்கு முட்டு கொடுத்துட்டு இந்த லவுட் ஸ்பீக்கர் இசானாவை வந்து இவரை வந்து நம்ம ஐயா சாரங்கபாணி படையாச்சி வந்து தப்பு கண்டுபிடிக்குது. ஐயோ, இவர் என்னங்க, இவர் என்னன்னா நம்ம சாரங்கபாணி ஐயா வந்து ஆதாரம் பெரியாரிஸ்ட்டுன்னு மதிவதன் ஏற்றுக்க மாட்டாராம். ஏன்னா ஆதாரம் கேட்குறாரு. இதை கேளுங்க,
கூட படுத்து எனக்கு சர்டிஃபிகேட் சான்று கொடு, அப்பதான் உன்னை பெரியாரிஸ்டா நான் எடுத்துக்க முடியும்.
சான்று கூட. ஏங்க இது என்னங்க, இது சான்று எப்படிங்க கொடுக்க முடியும் போங்க.
நீ குறைஞ்சது வரைக்கும் ஒரு 50 பேரையாவது படுத்திருக்கணும், உன் கருப்பையை எடுத்திருக்கணும். இது ரெண்டும் இருந்தாதான் நீ பெரியாருடைய தொண்டர்னு சொல்றதுக்கு ஒரு
ஐயோ ஐயோ, இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா பேசி உங்களோட மோத்திரையை வந்து கிழிச்சிட்டாரு. அப்போ இந்த இடத்த நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ உங்கள் பேர் வந்து காந்தலட்சுமி அப்படிங்கிறத பல பேர் வந்து போட்டிருக்காங்க. இப்போ ஐயா மட்டும் சொல்ல, இதை பாருங்களேன், சுகுமார் அப்படிங்கிறவர் போட்டிருக்காரா, இயற்பெயர் காந்தலட்சுமி, திராவிட அரசியலுக்காக மதிவதன் வச்சுக்கிறாங்க. உங்கள் அப்பா பேர் வந்து சந்திரமோகன், ஜகர்லால் முடி. தாய் பெயர் வந்து மானஸ்தா பிந்து, இனம் வந்து தெவுரி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரா, செவுரி நாயுடு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இந்த அன்ஸ்கிரிப்ட் அரசியல் அவரும் போட்டிருக்காரா. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நெட்டில் வந்து நிறையா பேர் இவங்க பேர் காந்தலட்சுமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை அவங்களும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி எந்த ஆதாரமும் இல்லாமல் ஆனால் சீமானை வந்து சைமன் ஆ அப்படின்னு சொல்லி சொல்லுவியே, அப்போ வந்து உஷானா அது வந்து ஆதாரம் உன்ட்ட என்ன இருக்குது? எந்த ஆதாரமும் இல்லை. நீ வந்து ஒரு பொய் கதையை கட்டுவ. அதே மாதிரி நம்ம அண்ணி கயல்விழி வந்து அவங்க தெலுங்கர் அப்படின்னு சொல்லுவா. எப்படி இப்படி தெலுங்கு? எந்த ஆதாரமும் இல்லை. அவங்க வீட்டில் தெலுங்கு பேசுவாங்களாமா, தெலுங்கரா அவர் தேவர்னு சொல்லி சான்றிதழை வெளியிட்டார் Saattai Duraimurugan. ஆனாலும் தெலுங்கர் அப்படிம்ப அண்ணனுடைய மகனை வந்து எல்லாம் பேசுவீங்க. நீங்கள் பேசலாம் எல்லாத்தையும். நீங்கள் யார் அப்படி இப்போ சொல்கிறால சிசி சர்டிஃபிகேட் செக்கர் ஐயா சாரங்கபாணி அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களே, அப்போ நீங்கள் சீமானோட யூரின் டெஸ்ட் எடுத்தீங்களா? அவர் மலையாளின்னு. அவர் வந்து நாடாருன்னு சொல்கிறாங்க, நாடார் தமிழ் குடி, அப்போ அவர் தமிழர். அப்போ எல்லாம் ஓப்பனாக இருக்கும்போது அவர் மலையாளின்னு சொல்கிறீங்களே, அப்போ நீங்கள் வந்து சிசி பார்த்தியா? ஆனால் சீமானுக்கு நீ வந்து பெர்த் சர்டிஃபிகேட் பார்த்தியா? இதில் என்னென்னா காந்தலட்சுமி அதிகமாக கேவலப்படுத்துனதே இந்த இசானா தான், இந்த லவுட் ஸ்பீக்கர் தான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் இன்னும் அதை தெருவில் இழுத்து விட்டு அதை நல்லா அடி வாங்கி கொடுத்துட்டு உட்காந்துருக்க. பெர்த் சர்டிஃபிகேட் தான் கேட்டாராம் அவர். பெர்த் சர்டிஃபிகேட்னா பிறந்தோடனே கொடுக்குற சர்டிஃபிகேட், அந்த சர்டிஃபிகேட் கிடையாது. ஒரு பஸ்ஸில் வந்து படுத்துட்டு இருக்க சர்டிஃபிகேட், படுத்த சர்டிஃபிகேட் பேர் தான் பெர்த் சர்டிஃபிகேட்டுன்னு. அது அந்த திராவிட மூலம் அப்படிங்கிறதே ஆபாச மூலம் தானே. அவங்களுடைய ஈவேராவே வந்து அப்படி தானே பேசுவார். வாயை திறந்தாலே தேமக்களே தேமக்களே, அப்புறம் வந்து கர்ப்பப்பை அறுத்திறங்க, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் சொல்லுவார். அதை வந்து சொல்லுவார் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அது ஒரு மாதிரி வந்து எப்படி சொல்கிறது, அப்படி தானே வந்து இருக்கும். இவங்க வந்து நம்ம மேலே என்ன அவதூறு வேணால் பரப்பலாம். அண்ணன் Seeman இப்படி, அதே மாதிரி அவங்க மனைவி இப்படி, அதே மாதிரி மகன் இப்படி, பிரபாகரன் வந்து தமிழனா எல்லாமே கேட்பாங்க. ஆனால் நம்ம பதிலுக்கு வந்து இந்த அம்மா காந்தலட்சுமி அப்படின்னு சொல்லி இணையத்தில் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. நான் கூட சொல்ல கோல்டு லட்சுமி நான் சொல்லப்பா, அது மதிவதனியாகவே இருந்துட்டு போகுது. கோல்டு லட்சுமியா மதிவதனியாங்கிறது அவங்க தான் சொல்லணும். சபரி நாயுடுவா இல்லையான்னு mathivathani தான் வந்து சொல்லணும். இப்போது நம்ம லவுட் ஸ்பீக்கர் எடுத்துங்களேன், அவங்கள தமிழர் இல்லை அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்லியிருக்காங்க. நான் சொல்ல யாரோ சொல்லியிருக்கிறாங்க. உடனே பாருங்கள், நான் வந்து தேவர் அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட்டை காமிச்சேன். அது மாதிரி வேணாம் காட்ட சொல்கிறீங்களா? இசானா லவுட் ஸ்பீக்கர் ரெண்டு பேரும் காட்ட சொல்லுங்கள். ஏன் தெலுங்கு மலையாளின்னு சொல்லலாம், தெலுங்குன்னு சொல்லலாம், mathivathani அப்படி சொல்லலாம், இப்படி வேணாம். நம்ம லவுட் ஸ்பீக்கர் மாதிரி ஆதாரத்தை போட சொல்லு. அவங்க என்ன சர்டிஃபிகேட் வச்சுருக்கோம், தேவர்னா ஓகே, நாடாருன்னா ஓகே, தமிழ்னு வச்சுக்கலாம். நாயுடுன்னா அதே அவங்க சொன்ன மாதிரி சௌரி நாயுடுன்னு இருந்துச்சுன்னா வெளியே தெரிஞ்சிடும். தெலுங்கு திராவிடம் அவர் சொன்ன மாதிரி தெரிஞ்சிடும். நல்லா கதறாங்கப்பா. இதில் நான் இன்னும் பெருசாக ப்ரிப்பேரே பண்ணலை. அப்படியே அந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ தூரம் ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தமாக இருந்துச்சு. அதான் வந்து இந்த காணொலியில் பேசியிருக்கேன். இது ஒருத்தவங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.